நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, Mano மற்றும் Sean Roldan அவர்கள் நடுவர்களாக வந்திருக்காங்க. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு அற்புதமான பக்தி பாடல்களை பாடுற இசை ஜாம்பவான்களான கே வீரமணி, கோவை கமலா மற்றும் டி எல் மகாராஜன் போன்றவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கருப்பசாமி பாடல்கள், அம்மன் பாடல்கள், முருகன் மற்றும் சிவன் பாடல்கள்னு எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாகவும் ஆக்ரோஷமாகவும் பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை கோவில் திருவிழா மாதிரி தெரிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இது வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர்ல எவ்வளவோ முஸ்லீம் போட்டியாளர்கள் கலந்திருந்தாலும் அவங்க Devotional Round வரும்போது அவங்க இஸ்லாமிய பாடல்களை தான் எடுத்து பாடியிருந்தாங்க. ஆனா இதுல யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீசன் டென்ல இருக்க ஒரு முஸ்லீம் போட்டியாளர் ரொம்பவே அற்புதமான அம்மன் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்த இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்து எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டியிருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கருடைய இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எல்லா போட்டியாளர்களுமே தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு போட்டியாளர் மட்டும்தான் வேறு மாநிலமான கேரளால இருந்து வந்திருக்காங்க. அது போல அவங்க மட்டும்தான் ஒரே ஒரு முஸ்லீம் போட்டியாளராகவும் இருக்காங்க. அப்படி தன்னுடைய அற்புதமான மியூசிக்கல் நாலேஜாலையும் ஒவ்வொரு வாரமும் காந்த குரல்னால அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான THANSEERA அவர்கள் இந்த வாரம் நடக்கிற பக்தி திருவிழா ரவுண்ட்ல ஒரு இஸ்லாமிய பக்தி பாடல பாடுவாங்கன்னு எதிர்பார்த்திருந்த நிலைமையில ரொம்பவே அழகா எல்லா மதமும் ஒண்ணுதான்ற நல்ல எண்ணத்தோட ரொம்ப கஷ்டமான ஒரு அம்மன் பாடலை எடுத்து அதை ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் அதிர்ந்து போற அளவுக்கு வேற லெவல்ல பாடி ஆசியிருந்தாங்க. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்ட, அதை குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் Mano அவர்கள் சொல்லும் போது நீங்க ஒரு முஸ்லீமா இருந்தோம் அம்மன் பாடலை எடுத்து பாடினது ரொம்பவே பாராட்டுக்குரிய விஷயம். அதுல இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை இவ்வளவு சூப்பரா பாடிருக்கீங்க, உங்களுக்கு எல்லா விதமான அருளும் கிடைக்கட்டும்னு சொல்லி பாராட்டி வாழ்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த பக்தி பாடல்கள் சுற்றுனுடைய சிறப்பு விருந்தினர்களான வீரமணி, கோவை கமலா மற்றும் மகாராஜன் அவர்கள் எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டி பேசும்போது உண்மையிலேயே நீங்க இப்படிப்பட்ட ஒரு அம்மன் பாடலை எடுத்து பாடி அசனதுதான் உண்மையான திருவிழா, உங்களுடைய திறமைக்கு அளவே இல்லைன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season டென்னை பொறுத்த வரைக்கும் இதில் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க தன்சிராவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல இஸ்லாமிய பெண்ணா இருந்தாலும் ஒரு அம்மன் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி தெரிக்க விட்டு அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தில் ஆழ்த்தினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.